அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஆண்டோட இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையானது நிகழ இருக்கு. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாம முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ இருக்கு. செப்டம்பர் 7ஆம் தேதி இன்னைக்கு இரவு 9:56 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 1:26 மணி வரைக்குமே சந்திர கிரகணமானது நிகழ உள்ளது. முழு சந்திர கிரகணம் பார்த்தீங்களா இரவு 10:59 மணிக்கு துவங்கியதாக சொல்லப்படுது. பொதுவாகவே சந்திர கிரகம் அப்படிங்கிறது பௌர்ணமி நாளில் தான் நிகழும். இந்த முறையானது ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணமானது நிகழ இருக்குங்க.
முதல்ல நாம் சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன, இது ஏன் ஏற்படுது, இதனால நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள்லாம் வரும், அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்திர கிரகண நேரத்தில் பெண்கள் பார்த்திங்களா, கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு எல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் அப்படின்னா நம்ம பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும், சூரியன் பார்த்திங்களா பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரத்தில் பார்த்திங்களா சூரியன், பூமி மற்றும் சந்திரன் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது தான் சூரிய ஒளி பார்த்திங்களா பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால தான் சந்திர கிரகணமானது ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கிரகண நேரம் அப்படிங்கிறது வழிபாட்டிற்கு ஏற்ற நேரமானது கிடையாது என சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. மேலுமே சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நம்ம அனைவருமே ஆவலுடன் காத்திருக்கும் ஒரு வானியல் நிகழ்வு. வானத்தில் சந்திர கிரகணம் நிகழ்வதை நாம் பார்க்கும்போது அது மிக அழகான காட்சி. இதுவும் மிகவும் அழகாக இருக்கும். அதை பார்த்திங்களா எளிய வார்த்தைகளில் விவரிக்க கடினமான இருக்குது. உலகெங்கிலுமே உள்ள விஞ்ஞானிகளை தவிர சாதாரணமான மக்களுமே சந்திர கிரகணத்தை பார்க்கவும் விரும்புகிறாங்க. சந்திர கிரகணத்தை அதிகபட்சமாக முழுமையாகவும் தெளிவாகவும் காணக்கூடிய இடத்தை மக்கள் பார்த்திங்களா தேடுறாங்க. சூரிய கிரகணத்துக்கு நம்ம எப்படி தனி முக்கியத்துவம் இருக்கோ அதே போல தாங்க சந்திர கிரகணத்துக்குமே சிறப்புகள் இருக்குது. இது பார்த்திங்களா அறிவியல் முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டுமல்ல, வானியல், ஆன்மீகம், புராணம் மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தை போலவே சந்திர கிரகணமும் சோதிட கண்ணோட்டத்தில் மிகவும் முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. இருந்தால் கூட சந்திர கிரகணத்தின் பெயர் பல முறை நம்மளோட மனதில் பலவிதமான அம்சங்களையும் எதிர்மறை எண்ணங்களையுமே உருவாக்க தொடங்குது. மற்றும் எந்த கிரகணமும் எதிர்மறையான முடிவுகளை தரும். ஆனால் கூட இது எப்போதும் இல்லை. மாறாக சில சமயத்தில் இது சாதகமான பலன்களை தான் நமக்கு கொடுக்க போகுது. வேத ஜோதிடத்தில் சந்திர கிரகணம் 2025 ஒரு சிறப்பு விளைவை கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. இருந்தால் கூட ஏன் அப்படின்னா வேத ஜோதிடத்தில் சந்திரனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. சந்திரன் நம்மளோட உடல் மற்றும் மனதோட நீர் உறுப்புகளை கட்டுப்படுத்துகிறது.
மற்றும் சந்திர கிரகண நிலையில சந்திரன் பாதிக்கப்படுகிறாரு. இதனால பார்த்தீங்களா நபர் மன உறுதியற்ற ஒரு தன்மை, அமைதியின்மை, மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள் எல்லாமே எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழலானது ஏற்படுகிறது. நம்மளோட ஜாதகத்தில் சந்திரன் பார்த்தீங்களா எதிர்நிலையில் இருந்தாலோ அல்லது பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலோ குறிப்பாகவே சந்திர கிரகணத்தை பார்ப்பதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் விளைவுகளை தவிர்க்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேணும். ஜாதகத்தில் சந்திர கிரகண தோஷம் இருந்தாலும் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாதகத்தில் சந்திரன் பலவீனமான நிலையில் இருப்பவங்க சந்திர கிரகணத்தின் போது மன உளைச்சல் சந்திக்க நேரிடும். சந்திர கிரகணம் அவங்களோட சொந்த ராசி அடையாளத்தில் நிகழும் பட்சத்தில் அவங்க சிறப்பாக கவனமாக செலுத்த வேணும். எந்த சந்தர்ப்பத்திலும் சரிங்க, சந்திரனை தவிர்க்க வேண்டாம். கிரகணத்தை தன்னோட கண்களால் பார்ப்பதை முக்கியமாக தவிர்க்க வேணும். இதை செய்யலை அப்படின்னா சந்திர கிரகணத்தினால பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புமே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களோட ஜாதகத்தில் சந்திரன் பலவீனமாக இருக்கிறதுனால அவங்க பல வகையான பிரச்சனைகளை கூட சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எனவே தான் அவங்க தேவையான சிகிச்சையை பெற வேணும் அப்படின்னும் பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னும் சொல்லப்படுது. அதே மாதிரி இந்திய வேத ஜோதிடத்தின்படி சந்திர கிரகணம் 2025 பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுமே ஒரு முக்கியமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் சந்திர கிரகணமானது ஏற்படுது. இதை ஜாதகத்தில் கிரகண தோஷமாக பார்க்கப்படுறாங்க. அதன் எதிர்மறை விளைவுகளை பற்றியும் சொல்லப்படுது. அதே மாதிரி சந்திர கிரகணத்தை நம்ம எளிமையான வடிவத்தில் வரையறுக்க முயற்சித்தால் பூமி சூரியனை சுற்றி வருகிறது. பூமியோட துணைக்கோளாக இருக்கும் சந்திரன் பூமியை சுற்றி வரும்போது அதனோட அச்சில் சுழல்கிறது. பல சமயங்களில் பூமி, சூரியன் மற்றும் சந்திரன் மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும் நிலையில் இத்தகைய சூழ்நிலையை உருவாக்குது. அத்தகைய சூழ்நிலையில் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி வரும்போது சில நேரம் சூரியனோட ஒளி பூமியின் மீது விழுகிறது. ஆனால் சந்திரன் பூமியினோட நிழலால் முற்றிலுமே மூடப்பட்டிருக்கும் மற்றும் சூரியன் ஒளி சிறிது நேரம் தடுக்கப்படுது. சந்திரனை நேரடியாக அடைய முடியாது. சந்திரனில் இருள் தோன்றும். இந்த காலம் பார்த்தீங்களா சந்திர கிரகணம் அப்படின்னு நாம் அழைக்கப்படுறோம். மேலுமே சந்திர கிரகணத்தை பற்றி பேசினாலே சூரிய கிரகணம் போல இது பல வழிகளில் தெரியும். ஆனால் கூட அது சூழ்நிலைகளை பொறுத்து வெவ்வேறு வடிவங்களில் தோன்றும். என்ன வகையான சந்திர கிரகணங்கள் இருக்குது என்பதை பற்றி நாம் முழுமையாக பார்க்கலாங்க. முழு சந்திர கிரகணம் சந்திரனோட முழு பகுதியும் பூமியோட நிழலால் மூடப்பட்டிருக்கும் மற்றும் பூமியோட நிழலால் சூரிய ஒளி சந்திரனை அடைய முடியாத ஒரு சூழ்நிலையானது இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் சந்திரன் பார்த்திங்களா சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிறத்தில் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் புள்ளிகளும் பூமியிலிருந்து பார்க்கும்போது தெளிவாக தெரியும். இது முழு சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோம். மேலுமே இது முழு சந்திர கிரகணம் அல்லது காக்ராஸ் சந்திர கிரகணம் என்று கூட அழைக்கப்படுது.
மேலுமே பகுதி சந்திர கிரகணம் பற்றி பார்க்கணும் அப்படின்னா, பூமி சந்திரனில் இருந்து அதிக தொலைவில் அமைந்திருக்கும் போது அத்தகைய சூழ்நிலையில் சூரியனோட ஒளி பார்த்திங்களா சந்திரனை அடையும் முன் பூமியோட மீது விழுகிறது மற்றும் பூமியோட நிழல் பார்த்திங்களா சந்திரனோட சில பகுதிகளை உள்ளடக்கியது. ஆனால் சந்திரனை முழுவதுமாக மறைக்காது. இந்த சூழ்நிலையில் சந்திரன் பார்த்திங்களா ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டதாக உணர்த்துகிறது. இந்த நிலைப்பகுதி சந்திர கிரகணம் என்றும் பகுதி சந்திர கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்திய சந்திர கிரகணம் 2025ஆம் ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணமாக இருக்கும். ஆனால் கூட இது உலகோட பல பகுதிகளில் இந்தியாவிலும் தெரியும். எனவே அதன் சூத காலம் இந்தியா உட்பட அனைத்துமே புலப்படும் பகுதிகளிலும் செல்லுபடியாகுங்க. இந்த கிரகணத்தின் சூத காலம் செப்டம்பர் 7ஆம் தேதி 2025 அன்று மதியம் 12:57 மணிக்கு தொடங்கி கிரகணம் முடியும் வரைக்குமே தொடரும். மேலுமே இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்களா செப்டம்பர் 7ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை பாத்ரபாத மாத சுக்லபஷ பூர்ணிமா அன்று இரவு 21:57 மணிக்கு தொடங்கும். 28 செப்டம்பர் 2025 அன்று மதியம் 1:26 மணி வரைக்குமே, அதாவது 25:26 மணி வரைக்குமே தொடரும். இது முழு சந்திர கிரகணமாக இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் முழு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, நியூலாந்து, மேற்கு மற்றும் வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, இந்தியா உட்பட்ட தென் அமெரிக்காவோட கிழக்கு பகுதியிலும் முக்கியமாக தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த காங்கிராஸ் சந்திர கிரகணம் கும்பம் மற்றும் பூர்வ பாத்ம ராசியில நிகழும். சந்திரனுடன் ராகுவும் சந்திரனுடன் 7வது வீட்டில் சூரியன், கேது, புதன் பெயர்ச்சி வைப்பாங்க. சூரியனிலிருந்து 8வது வீட்டில் செவ்வாய், 6ஆம் வீட்டில் சுக்கிரன், சந்திரனிலிருந்து 5ஆம் வீட்டில் குரு மற்றும் 2ஆம் வீட்டில் சனி இடம் பெறுவாங்க. இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் பார்த்திங்கன்னா ஆழமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தால் கூட சந்திரனில் குரு அம்சம் காரணமாக அதன் தாக்கமானது ஓரளவு குறைய வாய்ப்பு இருக்கு. கும்பம் மற்றும் பூர்வ பாரத் பாத நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குறிப்பாக கவனமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த கிரகணம் அவங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திர கிரகணம் 2025 பற்றி நாம் பேசினா கூட 2025ஆம் ஆண்டில் உலக அரங்கில் மொத்தம் 2 சந்திர கிரகணங்கள் இருக்கும் மற்றும் சந்திர கிரகணங்களும் முழு கிரகணங்களுமாக இருக்கும். அதில் முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதமானது நடைபெற்றது. 14 2025 அன்று நடைபெற்றது. இது இந்தியாவில் காணப்படாது, ஆனால் கூட 2025ஆம் ஆண்டில் தெரியும். இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 7 2025 அன்று நடைபெறுங்க. இது இந்தியாவிலும் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே கிரகணம் தொடர்பான அதே மாதிரி இந்த சந்திர கிரகணம் ஏற்படும் போது எத்தகைய காரணத்துமாக இருந்தாலும் சரிங்க, முதல்ல வீட்டுக்குள்ளே பத்திரமாக பெரியவங்க இருக்க சொல்வது கர்ப்பிணி பெண்களையும் வீட்டில் இருக்கும் சின்ன குழந்தைகளையும் தான். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கிரகங்களின் போது பார்த்திங்களா வெளிப்படும் கதிர்வீச்சுக்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு அறிவியல் ஆன்மீகம் இரண்டுமே சொல்லுதுங்க. அதனால தான் குறிப்பாகவே குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இந்த கிரகண நேரத்தில் இருக்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களுமே சொல்லியிருக்காங்க. கர்ப்பிணி பெண்கள் கிரகண சமயத்தில் வெளியில் வரவே கூடாது என்பதற்கு சாஸ்திரங்கள் சில காரணங்கள் சொன்னால் கூட அதற்கென அறிவியல் ரீதியான காரணங்களுமே இருக்குங்க. கிரகண சமயத்தில் பார்த்திங்களா, பூமியின் மீது சூரிய கதிர்வீச்சுகள் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த கதிர்வீச்சுகளால் கருவில் இருக்கும் குழந்தைகள் ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த குழந்தையோட நரம்பு மண்டலம், மூளை வளர்ச்சி மற்றும் உடல் ரீதியாக சில பாதிப்புகளை கூட ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சந்திர கிரகண நேரத்தில் வெளியில் பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. All viewers, thank you.